லட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய நெய் அது வந்துட்டு அதிகபட்சமாக வந்துட்டு திருப்ப திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி வந்துட்டு வாங்குறது எவ்வளோ வாங்குறாங்கன்னா அதிகபட்சம் நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. நல்ல நெய் அந்த விலைக்கு கிடைக்காது. நீங்கள் நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு தெலுங்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானம் வாங்குதே, அது பியூரான நெய் தானான்னு கேட்குறாங்க. பியூரான நெய்ன்னு குஜராத்தில் இருக்கிறவங்க வாங்கி பணக்காரங்க குடிக்கிற நெய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிலோ. ஏலக்காய், திராட்சை எல்லாவும் குவாலிட்டி ஃபுட்டு ரிசர்ச் லேபார்டரிக்கு போய் டெஸ்ட் ஆனதான் இறக்கி வைக்கிறாங்க. இல்லாட்டி அப்படி திருப்பி அனுப்பிடுவாங்க. பத்து கண்டெய்னர் ஒன்றும் போயிருக்குது அந்த இங்கே இருந்துட்டு ஏஆர் கிட்ட இருந்துட்டு திண்டுக்கல்ல இருந்துட்டு நாலு கண்டெய்னர் தான் திருப்பி அனுப்புனாங்க. ஆறு கண்டெய்னர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கவனிக்கணும் நீங்கள். ஸோ அந்த நாலு கண்டெய்னர்ல இருந்தது தான் இவங்க அனுப்பிட்டாங்க, எதை வாங்கலையோ அதை தான் அனுப்பிட்டாங்க அப்படின்றாங்க. ஒரு கிறிஸ்டியனா இருக்கிறானா, முஸ்லீமா இருக்கிறானா, இந்துவா இருக்கிறானா, யாரா இருந்தாலும் ஒரு வழிபாட்டு தலத்துல வந்துட்டு இந்த மாதிரி விளையாடவே மாட்டாங்க. நான் வழிபாட்டு தலத்துல இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தை நான் கேட்குறேன், நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு நல்ல நெய் வாங்க முடியுமா? அந்த கொழுப்பு இந்த கொழுப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சு இவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் தானே ஒழிய வேற ஒண்ணுமே இல்லை. நான் கேட்குறேன், உத்தரப்பிரதேசத்தில் தான் இவங்களுடைய ஆட்சி இருக்குது. மாட்டினுடைய கருவிலேயே காளமாட்டு சனையை வந்துட்டு இவங்க அழிக்கிறாங்களே, பசுமாட்டு சனையை மட்டும் வளர்க்குறாங்களே, இதை விட ஒரு பாவச்செயல் உண்டா? வெளிநாட்டுல இருந்து சமனை வாங்கி மாட்டை வந்துட்டு கருவுற செய்கிறாங்களே, இது வந்துட்டு இது யார் செய்கிறது? மோடி வந்துட்டு ஒன்று தான் நடக்குது. ஹோல்ஸ்டர் அப்படின்ற ஒரு இது தமிழ்நாடு இம்போர்ட் பண்ணுது செமனை. அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்சி, அதுதானே வச்சு நாட்டு பசு மாட்டு நாட்டு மாட்டு இனத்தையே அழிக்கிறதுக்காக பண்றீங்க. இதை பத்தி அந்த பாஜகரனாவது ஏதாவது பேசுறானா?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
லட்டு இஷ்யூ வந்து ரொம்ப பெருசா போயிட்டு இருக்குல்ல சார். அதன்படி பார்க்கும்போது கூட்டணி அரசியல்ல இருக்காங்க ஆந்திராவில் chandrababu naidu அவர்களும் பாஜக அவர்களும். அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துல அவர் வந்து விலங்கு கொழுப்பு கலந்து கலக்கப்பட்டிருக்கு லட்டுல அப்படின்னு பேசுறாரு. அப்ப அங்கெல்லாம் ஈடி போக மாட்டாங்களா? அங்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வராதா? அப்ப இங்க மட்டும் ஏன் அப்படி பிரச்சனை வருது?
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தின்படி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னம்னா, சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தலில் கிடைக்கக்கூடிய குற்றப்பணம், ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அது வெளிநாடுகளுக்கு போய் மறுபடியும் இன்னொரு நாட்டு அதே நாட்டுக்குள்ள ஒரு நிதியா முதலீடாக வருது. இதுதான் மணி லாண்டரிங்னு சொல்கிறோம்.
ஓகே.
கள்ள பணமாக போனது நல்ல பணமாக வருது முதலீடா. இதை தான் மணிச்சலவை அப்படின்றோம், பணச்சலவைன்றோம். இதை தடுத்து நிறுத்தி அந்த ரிங்கை உடைக்கிற வேலை தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உருவாக்கப்பட்டதனுடைய மூல காரணம்.
Primary objective of enforcement directorate. ஆனால் அதில் ஈடுபடுறது இல்லை. அது அது ஈடுபடுறதுன்னா அதுதான் சாதியை கைது பண்ணியிருக்கணும். அது அதுலலாம் இல்லை. இது வந்துட்டு அரசியல் கருவியாகவே பயன்படுத்துகிறாரு மோடி. என்ன காரணம் அப்படின்னா அதான் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் தூக்கி ரொம்ப நாள் உள்ளே வைக்கலாம். உள்ளே வச்சுட்டு ஒரு கட்சிக்கு ப்ரெஷரை கொடுத்துட்டு கட்சியை உடைக்கலாம், சிதைக்கலாம், ஆட்சியை பிடிக்கலாம் இப்படின்னு ஒரு குறுக்கு கணக்கை கேட்டு அமித்ஷாவும் மோடியும் செயல்படுறாங்க. நான் பட்டவர்த்தனமாக சொல்கிறேன், இதுக்கு தான் அவங்க செயல்படுறாங்க. ஸோ உள்ளபடியாக இடி பண்ண வேண்டிய வேலைன்றது என்னன்னா அதுதான். போதைப் பொருள் எப்படி வருது, யார், எந்த பணம் இந்த ஜெனரேட் ஆகுது, இவ்வளோ பணம் மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குது அப்படின்றத எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம பார்த்த வரைக்கும் அவ்வளோ தூரம் இந்த நாட்டில் கைப்பற்றப்படுது. குஜராத்தினுடைய அந்த அதானியினுடைய போர்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஆரம்பித்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாகாணம், அந்த எல்லை மா மாவட்டங்கள் மாநிலங்கள் அதனுடைய எல்லை பகுதியிலேருந்து அப்படியே நாட்டுக்குள்ளே பரவலாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, விற்கப்படுது, எல்லாமே படுது. ஆனால் இந்த ட்ரேடை பற்றிய டேட்டா எங்ககிட்ட இல்லைன்னு இந்திய உள்துறை அமைச்சகமே சொல்லுது. இந்த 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 வர்த்தகம் நாங்கள் இவ்வளோ பிடிச்சிட்டோம் அப்படின்றது இருக்குது. ஆனால் எவ்வளோ உள்ளே வந்துச்சு, எவ்வளோ விற்பனை ஆகுது தெரியாது, போன ஆண்டு எவ்வளோ விற்பனை, இந்த எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகம். இத்தனைக்கும் அதுக்கு ஒரு விங் இருக்குது, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருக்குது. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோக்கு மேலே ஒரு அஞ்சாறு அமைப்புகள் வந்துட்டு பிரைமரியாக அதுக்கு செயல்பட்டு இருக்குது. அதில் ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநில அரசனுடைய போலீஸோட ஒத்துழைப்பு சேர்த்து அந்த அமைப்பு செயல்பட்டு இருக்குது. ஆனாலும் எவ்வளோ ட்ரேட் ஆகுதுன்னு தெரியல. அப்போ இதில் கான்சென்ட்ரேட் பண்ணிச்சு அப்படின்னோம்னா இந்தியாவை பெருமளவுக்கு ஈடி காப்பாற்றிடலாம். எனக்கு இந்தியாவினுடைய அதிகார வர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவர்களை சுதந்திரமா நீங்க அனுமதிச்சிங்க அப்படின்னோம்னா அவங்க அப்ஜெக்டிவா ரொம்ப செயல்படுவாங்க அப்படின்றது என்னோட எண்ணம். இப்போ விபிசிங்கிறத போது இதே இன்கம் டேக்ஸ், இதே ஆயத்தீர்வை, அதாவது எக்ஸைஸ், இவங்கெல்லாம் சரியாக செயல்பட்டாங்களே, அரசுக்கு வரக்கூடிய வருவாயை வந்துட்டு அவங்க தான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி விட்டாங்க. அவர் இருந்தது பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் தான். அதே மாதிரி ஜனதா பீரியடு இப்படியெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அப்போ அவங்களால சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா செயல்பட முடியும். ஆனால் அரசே அவங்களுடைய அப்ஜெக்டிவை தள்ளி வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த டீரைல் பண்ண வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கன்னா விடுமே, அந்த மாதிரி தான் இப்போ வந்துட்டு இடி செயல்பட்டு இருக்குது. ஸோ இதைத்தான் அவங்க வந்துட்டு பண்ணணும். அது பண்ணுறது இப்போ அந்த மாதிரி இடி செயல்பட்டுச்சு அப்படின்னோம்னா, இப்போ ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார்ல, இருபதனாயிரம் கோடி எங்கே இருந்துட்டு வெளிநாடுகள்ல இருந்துட்டு முதலீடு செய்யப்பட்டது அதானி பங்குகளில் எப்படி அப்படின்ற கேள்விக்கு ஈடிக்கான கேள்வி தான் அது. இடி வந்துட்டு ஒரு வழக்கு பதிவாகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒன்று கேள்விப்பட்டுச்சுனால அதன் மீது ஆக்ஷன் எடுக்கக்கூடிய எம்பவர் எம்பவர்டு டிபார்ட்மெண்ட் அது துறை. ஸோ அவ்வளவு தூரம் சுதந்திரமான துறை அதை பற்றி செயல்பட மாட்டேங்குது, அங்கே சைலண்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் வந்துட்டு இதை செஞ்சார், இங்கே செந்தில் பாலாஜி இந்த மாதிரி வந்துட்டு கேஷ் ஃபார் போஸ்ட் அதுக்கு வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களை ஆராய்ஞ்சிக்கிட்டு கொடாஞ்சிக்கிட்டு கிடைக்குது போலதான்.
ஸோ இப்போ லட்டு விஷயம்லாம் வந்துட்டு அப்படி அந்த இடத்துல வராது, அந்த பர்வியூவில் வராது.
இல்ல, நான் இடின்னு சொல்லல. இப்ப அங்க இருக்கவங்க எல்லாருமே லட்டு விஷயத்துக்கு சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிபிஐ விசாரிக்க அளவுக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமா நான் கேட்கிறேன்.
இல்லை, அதாவது என்ன தெரியுங்களா, இந்த நாட்டில் வந்துட்டு ரொம்ப அறியாமையை வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. அந்த லட்டு விஷயத்த கொஞ்சம் பேசலாம். அது என்னென்னா, லட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய நெய் அது வந்துட்டு அதிகபட்சமாக வந்துட்டு திருப்ப திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி வந்துட்டு வாங்குறது எவ்வளோ வாங்குறாங்கன்னா அதிகபட்சம் நானூற்றி பதினோரு ரூபாய்க்கு வாங்குறாங்க. நல்ல நெய் அந்த விலைக்கு கிடைக்காது. ஒரு நெய்யை வீட்டில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னோம்னா, உங்கள் அம்மாவை எடுத்து எங்கள் பாலை வாங்குவாங்க, தயிருக்கு உறவு போடுவாங்க, மறுநாள் காலத்தில் தயிர் ஆகும். அதை என்ன பண்ணுவாங்க, கடைவாங்க. கடையும் போது அது வெண்ணெய் வரும். வெண்ணெயெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணியில் தடவி வச்சுக்கிட்டே வருவாங்க. மிச்சத்தை வந்துட்டு மோர், மோரை தாளித்து போட்டுல உங்களுக்கு சோறு போடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த வெண்ணெயை வந்துட்டு ஒரு நாள் காய்ச்சுவாங்க. காய்ச்சி அதில் வந்துட்டு காலங்கத்தால் காய்ச்சுவாங்க. ஏன்னா அது விடியறதுக்கு முன்னாடியே காய்ச்சுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா காய்ச்சுவாங்க. அந்த வாசனை நம்மளையெல்லாம் எழுப்புற அளவுக்கு இருக்கும். காய்ச்சி முடிச்சுட்டு அதில் அந்த முருங்கைக்கீரையை போட்டு இறக்கி வச்சுருவாங்க. அதான் வீட்டில் பண்ணுற நெய். இப்படி இந்த ப்ராசஸில் நீங்கள் நெய் பண்ணணும் அப்படின்னோம்னா ஒரு கிலோ நெய் எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் முப்பது லிட்டர், இருபத்தி ரெண்டு டு முப்பது லிட்டர் பால் வேணும் ஒரு கிலோ நெய் எடுக்கிறதுக்கு. அப்படி எடுத்தாங்க அப்படின்னோம்னா குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் நல்ல நெய் ஒரு கிலோ. ஆனால் அந்த அவங்க அந்த நெய் வாங்கலையே, அவங்க ஃபேக்ட்ரியில் உருவாக்கப்படுற நெய் தான். அவங்க எப்படி பண்ணுறாங்க ஃபேக்ட்ரியில் அப்படின்னோம்னா சர்னிங், ஸ்கிம்மிங், இதான் ரெண்டு ப்ராசஸ். சர்னிங் அப்படின்றதுனா போட்டு அடிக்கிறது தான், பாலையே அடிக்கிறது. அடித்து உடனே அது மேலே அந்த கொழுப்பு, பாலில் கலந்துருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தனியாக வரும், அதை அப்படியே எடுத்துருவாங்க. அந்த கொழுப்பை எடுத்து தான் செப்பரேட் பண்ணி அதை என்ன பண்ணுறாங்க, நெய்யை ஆக்குறாங்க. அப்போ கொழுப்புல இருந்து தான் நெய்யே உருவாகுது. மாட்டு கொழுப்பு தான் அது, சரிதானா? பாலில் கொழுப்பு இருக்கிறதுன்றதெல்லாம் உண்மை. அந்த இதை கொழுப்பு எடுத்து பண்ணுறாங்க. சர்னிங்கிறது ஸ்கிம்டு, அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பால் தான் ஸ்கிம்டு மில்க்குன்னு தனியாக விற்கிறாங்க, ரைட்டுங்களா? அப்போது மோ நெய் இப்படி தான் தயாராகுது. இந்த நெய்யை தான் நானூற்றி பதினோரு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இப்போ இது ஆந்திராவில் இருக்கிற அனைத்து பேருக்கும் தெரியும். நெய்யில் வந்துட்டு நெய்ன்றது மாட்டு கொழுப்பு தானே, பாலுன்றது மாட்டினுடைய ரத்தம், அதுலேருந்து எடுக்கிறது அப்படின்ற கொழுப்பு தான் வந்துட்டு நெய்யை ஆகுது அப்படின்றது, வெண்ணெய் நெய் எல்லாம் அப்படிதான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்ன ஸ்பெசிஃபிக்காக அதில் கொழுப்பு கலந்துருக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு இவர் சொல்றாரு.
இல்ல, அப்ப லேப் ரிப்போர்ட்ல வந்து அனிமல் ஃபேட் இருக்கு அப்படின்னு, அதான் லார்ட் இருக்குன்னு வந்தது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? Pig fat.
அது வந்துட்டு எப்படின்றத அவங்க தான் நிரூபிக்கணும். அது பிக் ஃபேக்டரி எப்படி வந்துச்சு அப்படின்றது. பொதுவாக பன்னி கொழுப்புன்றது வந்துட்டு ரொம்ப கான்சன்ட்ரேட்டடு, அது ரொம்ப முக்கியமானது. அது எப்படி கலந்தாங்களா இல்லையான்றது வந்து லேப் ரிப்போர்ட் சொல்லட்டும். அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு தெலுங்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானம் வாங்குதே, அது பியூரான நெய் தானான்னு கேட்குறேன். பியூரான நெய்ன்னு குஜராத்தில் இருக்கிறவங்க வாங்கி பணக்காரங்க குடிக்கிற நெய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிலோ. அப்போ அதில் பத்தில் ஒரு ஸ்டாண்டர்டு தான் இங்கே வாங்குற நெய். அப்போ என்ன இது குறையுது? நீங்கள் ஒன்று வேணாம், இப்படி ஒன்று போடுங்க எல்லாருமே. அதாவது நீங்கள் போய் கூகுளில் வந்துட்டு என்ன பண்ணுங்க, how ghee produced in milk factories அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுங்க. அவன் வந்துட்டு ஒரு ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனே கொடுக்குறான், எப்படி இதை பண்ணுறாங்கன்றது. அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க இந்த நெய் கொழுப்பு இதெல்லாம் எப்படி. நாற்பது பர்சன்ட் மில்கில் வந்துட்டு கொழுப்பு தான், மாட்டு கொழுப்பு தான்.
அப்ப நம்ம பியூரான கீயை வந்து லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புனால்
பியூரான இல்லை கீன்றது, பியூரான கீன்றது வந்துட்டு அந்த ப்ராசஸை பொறுத்து தான்.
ஓகே. இல்ல சார், அதுதான் நம்ம கீயை வந்து லேப் டெஸ்ட்டுக்கு கொடுத்தாலுமே அந்த ரிப்போர்ட்ல வந்து அது அனிமல் ஃபேட்டுன்னு தான் வருமா?
இங்கே வரும் வரும், நீங்கள் வேணா கொடுத்து பாருங்க.
ஓகே ஓகே
animal fat இருக்குன்னு தான் சொல்கிறது. ஸோ அந்த ஃபேட்டில் வந்துட்டு எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு அவங்க சொல்லட்டும். ஏன்னா ஃபுட்டு ரிசர்ச் லேப் அப்படின்னு ஒன்று திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலே இருக்குது. ஃபுட்டு ரிசர்ச் லேப் அவங்க வந்து இதை மட்டும் இல்லை, எந்த ஒரு உணவும் லட்டு தயாரிப்புலையோ பயன்படுத்தக்கூடிய எந்த இன்கிரீடியன்ட்டையும் டெஸ்ட் இல்லாமல் அவங்க வந்துட்டு சமையல் அறைக்கு அனுப்புறதில்ல.
ஓகே.
எடுத்துக்காட்டாக நெய், துவரம் துவரம் பருப்பு, இல்லை மாவு, முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாவும் குவாலிட்டிஸ் ஃபுட்டு ரிசர்ச் லேபார்டரிக்கு போய் டெஸ்ட் ஆனதான் இறக்கி வைக்கிறாங்க.
பிரசாதத்துக்கு என்னென்ன செய்யறாங்களோ அது எல்லாமே, ம்.
இல்லாட்டி அப்படி திருப்பி அனுப்பிடுவாங்க. பத்து கண்டெய்னர் ஒன்றும் போயிருக்குது அந்த இங்கே இருந்துட்டு ஏஆர் கிட்ட இருந்துட்டு திண்டுக்கல்ல இருந்துட்டு நாலு கண்டெய்னர் தான் திருப்பி அனுப்புனாங்க. ஆறு கண்டெய்னர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கவனிக்கணும் நீங்கள். ஸோ அந்த நாலு கண்டெய்னர்ல இருந்தது தான் இவங்க அனுப்பிட்டாங்க, எதை வாங்கலையோ அதை தான் அனுப்பிட்டாங்க அப்படின்றாங்க. இது இன்னொரு டாக் போயிட்டு இருக்குது. அப்போ இது வேற விஷயம், நம்ம வந்துட்டு இதுக்கு போவேணாம். இதில் பக்தி எல்லாம் ஒரு புடலங்காய் இல்லை, லட்டு லட்டு தான், நெய் நெய் தான், அவ்வளோதான். அது அவங்களுடைய சமாச்சாரம், அவங்க அது அரசியல்
இல்ல அப்ப எங்க இருந்து சார் ஒட்டுமொத்த இந்துக்களுடைய மத உணர்வை புண்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரு வாதமும், ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அவருக்கு இந்துக்களுடைய அந்த ஒரு புனிதம் புரியாது அப்படின்ற ஒரு வாதமும் முன் வருது இல்லையா?
மதவாதம். அது அந்த மாதிரி ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க. ஒரு கிறிஸ்டியனாக இருக்கிறானா, முஸ்லீமாக இருக்கிறானா, இந்துவாக இருக்கிறானா, யாராக இருந்தாலும் ஒரு வழிபாட்டு தலத்தில் வந்துட்டு இந்த மாதிரி விளையாடவே மாட்டாங்க. நான் வழிபாட்டு தலத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தை நான் கேட்குறேன், நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு நல்ல நெய் வாங்க முடியுமா? நீங்கள் டெண்டர் விட்டு வாங்குறீங்களே, இதில் நல்ல நெய், குவாலிட்டி நெய்யாது. குவாலிட்டிக்கு வரேன் நான், கொழுப்பு கொழுப்புக்கெல்லாம் நான் வரல. அது அங்கே இருக்கிற ஆந்திராவில் நாலு லட்சம் லட்டு ஓடிட்டு இருக்குதான். இந்த கொழுப்பு சர்ச்சையெல்லாம் வந்துட்ட உடனே இப்போ அஞ்சு லட்சம் லட்டு ஓடுதாங்க. அதையும் நான் படிக்கிறேன் பேப்பரில். இப்போ என்ன இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம். அது கொழுப்புலேயே வந்துட்டு இந்த நெய்யிலேயே வந்துட்டு எருமை மாட்டு நெய் தான் அதிகமாக ஆந்திராவில் சாப்பிடுவாங்க. நான் போயிருக்கேன். தயிரும் நல்லா கட்டியாக இருக்கும், அதான் போட்டு சாப்பிடுவேன். ஏன்னா அவங்க நிறைய காரத்தை சாப்பிடுவாங்க. அவங்க காரம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு தயிரும் வேணும், நெய்யும் வேணும். ஸோ அதிகமான நெய் அப்படி தான் அனுப்பப்பட்ட நெய் தான் இருக்கும். நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன், நெய்ன்றது கொழுப்பு தான்றேன். கொழுப்புல இருந்து தான் உருக்கி அதை எடுக்கிறீங்க, அவ்வளோதான். இது எல்லாம் வேத காலத்துலேருந்து தெரியும். அப்புறம் எங்கே இதில் வந்துட்டு சென்டிமெண்ட்டுக்கு இடம் இருக்குது? அதானே எடுத்து அப்ளேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துறாங்க.
அப்ப கலந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கலாம்? எனக்கு புரியல.
இல்லை, கொழுப்பு தான், மாட்டு கொழுப்பு தான். மற்ற கொழுப்பு என்ன இருக்குதுன்னு வேணால் மீன் கொழுப்பு இருக்குதா பன்னி கொழுப்பு இருக்குதான்ற வேணா இவங்க ஆராயிட்டோம், அது வேற விஷயம். அதுக்கான வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அப்படியெல்லாம் எந்த வியாபாரியும் செய்ய மாட்டான். ஏன்னா அது அவனுக்கு தெரியும், இது அப்படி செய்யக்கூடாது. பாவம் புண்ணியத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டவன் தான். ஊழலுக்கு கூட பயப்படாதவன் பாவம் புண்ணியத்துக்கு கட்டுப்படுவான்ல.
நிச்சயமா அவங்களும் ஒரு டிவோட்டிஸா தானே இருப்பாங்க கண்டிப்பா.
ஆ இருப்பாங்க. ஆமாம், அதுவும் திருமலா திருவிழா தேவஸ்தானத்துக்கு வந்துட்டு அவன் அனுப்புறான்னா ஒரு ஒரு கண்டெய்னரும் எவ்வளோ, ஒரு ஒரு கண்டெய்னர்லேயும் குறைஞ்சது நாலாயிரம் லிட்டரு. பத்து கண்டெய்னர் அப்படின்னா நாற்பதனாயிரம் லிட்டரு. அதை பண்ணக்கூடிய ஏஆர் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி ரிஸ்க் எடுப்பாங்களா? அதில் ஒரு ரூபா வரும், ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வரட்டும், அப்படியே அது ப்ராஃபிட் தானே அவங்களுக்கு. அடக்க விலையை விட கூடுதலாக ரெண்டு ரூபா வச்சா கூட அவங்களுக்கு ப்ராஃபிட் தானே. அப்புறம் நான் ஹையஸ்ட் ரேட்டை சொல்கிறேன், நானூற்றி பதினொன்று, முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறாங்க இவங்க. எப்படி இது எப்படி பண்ண முடியும்? ஸோ ஹெரிட்டேஜ் நெய்யாக இருந்தாலும், ஏஆர் நெய்யாக இருந்தாலும், அமுல் நெய்யாக இருந்தாலும், நம்ம ஊருது ஆவின் நெய்யாக இருந்தாலும், ஹட்சன் நெய்யாக இருந்தாலும் எல்லாமே சேர்னிங் ஸ்கிம்மிங் ப்ராசஸில் தான் எடுக்கிறாங்க.
ஆவின் ஓகே.
வீட்டில் போடுற மாதிரி தயிர் ஊற்றி இது பண்ணி தயிரை நல்லா கடைஞ்சி கடைஞ்சி வரக்கூடிய வெண்ணெய், திரண்டு வரக்கூடிய வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய் ஆக்குறது இல்லை.
இந்த ஒரு விஷயத்துக்காக pawan kalyan இவ்ளோ பேசுறாரு, கார்த்தி ஒண்ணுமே சொல்லல, கார்த்தியை விமர்சனம் செய்யறாரு, பிரகாஷ் ராஜ் விமர்சனம் செய்யறாரு, அங்க போயிட்டு பரிகாரம் செய், சிறப்பு பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பூஜையில உட்கார்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்,
இது எல்லாமே எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
ஏமாத்து வேலை. ஆன்மீகம் தெரியலன்னா மதவாதி ஏமாத்துறான், அரசியல் தெரியலன்னா அரசியல் தலைவர் ஏமாத்துறான், இவ்வளவுதான். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் சொல்றாரு சனாதன தர்மன்ட்டு. நான் கேட்குற சனாதன தர்மம்னா என்னதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஈவன் ராகுல் காந்தி அதை தானே சார் சொல்றாரு.
எந்த காந்தி வேணாலும் சொல்லட்டும், மோடி காந்தி, மோடி யாரா வேணாலும் இருக்கட்டும், சனாதன தர்மம்னா இதுதானே விளக்குங்கடா. நீங்க பார்க்கலாம், உங்களை யாரா இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் சனாதன தர்மம் சர்ச்சை உதயநிதி பேசி அந்த திராவிடர் கழக மேடையில் பேசுனதுல இருந்து சர்ச்சையாச்சு. எந்த சங்கராச்சாரியாவது வந்துட்டு இதுதான் சனாதன தர்மம்னு விளக்கம் கொடுத்தாங்களா? பூரியில ஒரு சங்கடமனம் இருக்குது, கர்நாடகத்துல சாரதா பீடம் இருக்குது, அந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவர்த்தன பீடம் இருக்குது. நாலு பீடம் திசைக்கு ஒரு பீடமா ஆதிசங்கரர் நாலு மடத்துல நாலு சங்கராச்சாரியர்கள் உட்காந்துட்டு இருக்குது. யாராவது பேசுனீங்களா? இல்லை கொசரு மடம் இங்கே காஞ்சியில் இருக்குது, இந்த மடத்துலேருந்து இருக்கிறவர் சொன்னாரா? ஏன்னா இவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் வந்துட்டு வர்ணாசிரம தர்மத்தை தான் பேசுவாங்களே ஒழிய சனாதன தர்மத்தை பேசவே மாட்டாங்க. சனாதன தர்மத்தை பற்றி புத்தகத்தை வந்துட்டு இந்து பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி வெளியிட்டிருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேயே வெளியிட்டாங்க. அதை நான் எடுத்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன், கடைசி வரைக்கும் புரியல. ஏன்னா மனுஸ்மிருதி, ஆனா ஒன்றா மனுஸ்மிருதி, சனாதன தர்மம், இது
படிச்சு புரியலையா?
இல்லை, சனாதன தர்மத்தை பற்றி சொல்லலை, அது வர்ணாசிரம தர்மத்தை பற்றி பேசுது, இதை பற்றி தான் பேசுது ஒழிய இரநூத்தி சொச்சம் பேஜ் அது இல்லவே இல்லை. நானும் பார்த்து பார்த்து இழுத்து இழுத்து படிச்சு தூக்கி போட்டேன். சரி யாராவது விளக்கம் சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சனாதனம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிரந்தரம், மாறாதது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நிரந்தரம் தர்மம் அப்படின்றது கூட மாற்றத்துக்கு உரியது தான். அதெல்லாம் வந்துட்டு புராணங்கள் இதிகாசங்களை ஆழ்ந்து படிக்கிறவங்களுக்கு தெரியும். விடயம் என்னன்னா பொது நன்மை, அறம் என்ற சொல், தர்மா என்ற சொல் பொது நன்மையே, பொது தீது கிடையாது, பொது நன்மையே. அந்த பொது நன்மை அப்படின்னு செய்யக்கூடியதுதான் அறம். அந்த அறம் சார்ந்த பார்வை அதுதான் கர்மயோகத்தினுடைய மூலம். அதை வச்சு சொல்றாங்க, அவ்வளவுதான். இதை வந்துட்டு விளக்கிறதுக்கு எந்த சங்கராச்சாரிகள் யாரும் தயாரா இல்லை. பிராண பிரதிஷ்டைக்கு மோடி போலாமா போகக்கூடாதான்னு சொல்றவங்க கூட சனாதன தர்மத்தை பத்தி விளக்கம் கொடுக்கல, ஏன் வரலன்னு தான் நான் கேட்கிறேன். அதனால என்ன பண்றது, இவரு சனாதன தர்மம் இவரு தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு pawan kalyan. சொல்ல சொல்லுங்க, சொல்லட்டு பார்ப்போம். மிரட்டுறாங்க. ஏன்னா கார்த்திக் என்ன, அவருடைய படம் மெய்யழகன் நாங்கள் ஓடணும். ஏன்னா அவருடைய ப்ரொடியூசர், அந்த ப்ரொடியூசர் பாதிக்கப்படக்கூடாது. அதனால இந்த முட்டாள என்ன சொன்னாலும் நம்ம மன்னிப்பு கேட்டு விடுவோம், இதில் என்ன போச்சுன்னு மன்னிப்பு கேட்டாங்க. இதே தான் பிரகாஷ் ராஜுக்கும் பொருந்தும். நான் ஊர்லேருந்து வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
பிரகாஷ் ராஜ் ஆனா மன்னிப்பு கேட்கலன்னு நினைக்கிறேன், விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
மன்னிப்பு கேட்கல, what ever. வேற ஒரு இடமா இருந்தால் பிரகாஷ் ராஜ் என்ன காரமாக சொல்லியிருப்பாரு, அட முட்டாளை நீ சொல்ற சனாதன தர்மம் அது என்னதுன்னு முதல்ல விளக்கடா அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்படின்றதுனால பிசினஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அரசியலுக்காக நம்ம சொல்லக்கூடியதுக்காக அதில் வந்துட்டு வேற ஒருத்தன் பாதிக்கிறது எப்போதுமே சொல்ல வரேன். நடிகனோ இயக்குனரோ யாராக இருந்தாலும் ப்ரொடியூசரை பாதிக்க விடவே மாட்டாங்க. ஏன்னா பணத்துக்காக தான் அவன் நடிக்கிறாங்க, பணத்தை கொடுக்குறவன் ப்ரொடியூசர் தான். அப்போ அவங்க அதுதான் ஒட்டி நிற்பாங்க. அதனால உடனே இவர் உடனே நல்லது சொல்லிட்டாரு, கரெக்டாக சொல்லிட்டாரு, பத்து நாள் தியா பத்து நாள் உண்ணாவிரதம் ஏதோ சொல்றாரு அவரு டுபாக்கூர் எல்லாம். இது கிடையாது ஆன்மீகம். லட்டு இல்லைன்னா அங்கே பிரசாதம், அந்த லட்டு இல்லைன்னா உடனே அந்த அந்த போயிட்டு வெங்கடேச பெருமாளோட தரிசனம் பண்ணதுக்கு எதுவும் பலனே இருக்காதா? அப்போ லட்டு வாங்கி தராதான், அது ஒரு பிரசாதம், அவ்வளோதான்.
போராட்டங்கள் நடத்துறாங்க, கோமியம்லாம் தெளிச்சு பரிகாரம், கோவில் முழுக்க போ கோமியம் தெளிச்சு பரிகாரம் பண்ணியிருக்காங்க சார்.
என்னங்க இது கொழுப்பு தப்பு கோமியம் ரைட்டு. அதாவது சொல்ல வரேன், அதெல்லாம் வந்துட்டு இவங்க எது வேணாலும் செய்வாங்க, அதான் மதம், அவ்வளோதான். நெய்யுக்கு ஒரு உயர்ந்த இடத்த வந்துட்டு வேதத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னம்னா அது பால்லேருந்து எடுக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி ஒரு பியூரிட்டிக்காக சொல்கிறாங்க நெய்யை. அதில் பியூரிட்டி இருக்கணும் தான், கலப்படம் இருக்கக்கூடாது தான் நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அதில் கொழுப்பே இருக்கக்கூடாதுன்னா கொழுப்பு தானே நெய்யாகுது. அப்போ பாலில் நெய் இருக்கக்கூடாது, கொழுப்பு இருக்கக்கூடாது. அப்போ கொழுப்பு இல்லாத பால் கறக்கிறதுக்கான மாடை நீ இதுக்கப்புறம் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
பரிதாபங்கள் யூடியூப் சேனல் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அதனுடைய அந்த கண்டென்ட், அதுலேயும் லட்டு பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல கண்டனங்கள் போயிருக்கு, அவங்களுக்கு எதிர்ப்பு வந்ததுனால அவங்க மன்னிப்பும் கேட்டுட்டாங்க, அந்த வீடியோவையும் நீக்கிட்டாங்க. பட் அதன் பிறகும் கூட பாஜகவுல இருந்த அமர் பிரசாத் ரெட்டி ஆந்திராவில் இருக்கக்கூடிய காவல்துறை கிட்ட கேஸ் கொடுத்திருக்காரு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா ஓட்டுறது.
அவசியமற்ற ஒரு விஷயமா இல்ல அவசியமான ஒரு விஷயம் தானே?
இல்லை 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 ஓட்டுறது வேற என்ன, ஏமாந்தா துரத்துறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அந்த திருநாய்க்கிற கதை தான் அது. நம்ம ஒன்றா நம்மளை துரத்தும், கல் எடுத்தோம் அப்படின்னோம்னா அது ஓட நம்ம துரத்தலாம், இவ்வளோதான். ஸோ அந்த இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல விருப்பப்படலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கருத்து சொல்ல வரியா? இப்போ நான் சொல்லியிருக்கிறேன் அந்த கருத்தை, நான் I stick to this, அவ்வளோதான். நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. கொழுப்பு இல்லாத எங்கேருந்து நெய் வருதுன்னு சொல்லு, அப்புறம் பார்த்துக்கலாம். பாலில் இருந்துட்டு ஸ்கிம்டு மில்க்குன்னு நீ குடிக்கிறியா இல்லையா? திக்கான பாலில் குடிக்கிறாங்க இல்லையா? இல்லையா? ஐயருங்க தானே குடிக்கிறீங்க. இப்போ பௌத்தர்கள் இருக்காங்க, புத்த வழி வந்தவங்க, அவங்க பாலை குடிக்க மாட்டாங்களே, ஏன்னா அவங்கள மாட்டு ரத்தம் அது. நம்ம மலேசியா சிங்கப்பூர் போன டீன்னு கேட்டிங்கன்னா milk tea, tea or milk டீன்னு கேள்வி கேட்பாங்க.
ஆமா, வேகன்ஸ்னே தனியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க, Pure veg.
ஆமாம் ஆமாம், அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆமாம், பியூர் வெஜ்ஜுன்றதுல வந்துட்டு பாலே கிடையாது.
ம்
ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், சாமிக்கு பாலை தான் படைப்போம்.
சரி, இப்ப எக்கே வந்து வெஜிடேரியன்ல மாறிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
இல்லை இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம கொடுக்குற வியாக்கியானங்க, வியாக்கியானமே அப்படிதான்.
இல்ல அதை தான் சொல்றேன்.
சரி, எவ்வளோ டேப்லெட்ஸ்லாம் வந்துட்டு விலங்குகளுடைய புரோட்டீன் இருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு புரதச்சத்து வந்துட்டு குறையுது அப்படின்னோம்னா, புரோட்டீன்ஸ் குறையுது அப்படின்னோம்னா அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, மீட் எடுத்துக்கோ அப்படின்றாங்க டாக்டரு. எடுத்துக்காத இருக்க முடியுமா? அப்போ உயிர், அப்போ எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. நல்லா இருந்தாங்கன்னா ஆ மாட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு, குதிரை கொழுப்புன்னு வேண்டியது, இவ்வளோதான். எல்லாம் ஏமாத்து வேலை, இவ்வளோதான்.
எனக்கு தெரிஞ்சது குறைஞ்சது ஒரு பத்து பேர்ட்டையாச்சும் நான் அதை பத்தி பேசியிருப்பேன். அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துருச்சா அப்படியா சரி ஓகே பரவாயில்லன்னு கடந்து தான் போறாங்க. அப்ப தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனது புண்பட்டுருச்சுன்றாங்க. இங்க இருக்கக்கூடியவங்க வேற மாதிரி பேசுறாங்களே, இது எப்படி இங்க இருக்கவங்க தெளிவா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா எப்படி?
ஆமாம், அதாவது இல்லை, ஆந்திராவில் இருக்கிறவங்க கூட தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதான் அஞ்சு அஞ்சு லட்சம் லட்டு ஓடுது.
ஓகே,
இப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத நெய் என்னன்னது, கொழுப்பு என்னன்னது, மாட்டு பால் என்னன்னு தெரியாதா? இல்லை கொழுப்பு நீக்கப்பட்ட பால் என்ன தெரியாதா? இப்போ நம்மளுக்கு ஏன் தயிர் சாப்பிடாத மோர் சாப்பிடுன்றாங்க? இப்போ நீங்கள் நல்லா குண்டாயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நான் டாக்டர் என்ன சொல்லுவார், தயிரை சாப்பிட்ற தயிர் ஊற்றி சாப்பிடாது, மோர் ஊற்றி சாப்பிடுவாங்க. மோர் என்ன பண்ணுது? அதுலேருந்து கொழுப்பை நீக்கு இல்லை ஏன் அப்படின்னா தயிர் தண்ணி ஊற்றி குடிக்கலாமே.
டைல்யூட் பண்ணுது, தண்ணி ஊத்துறது. ஆ ஓகே.
அதில் வந்துட்டு கடைஞ்சி எடுத்துடுறீங்க நீங்கள் வெண்ணெயை, வெண்ணெயை எடுத்துடுறீங்க, பட்டரை எடுத்து வச்சுட்டு தான் அதை வந்துட்டு கா காய்ச்சுறீங்க, நெய் ஆகுது. ஸோ அந்த அதை எடுத்துடுறீங்க. அதுதான் உங்களுக்கு வந்துட்டு அந்த குண்டு தர்றது. ஒரு மாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பு மனுஷன் உடம்புல இருக்கிற கொழுப்பும் என்ன அப்படின்னா, நேற்று கூட பூபதி ஜான் அப்படின்ற மருத்துவர் வந்துட்டு புதிய தலைமுறையில் அவர் நல்லா விளக்குனாரு. கொழுப்பு உடம்புல இருக்கணும், இருந்துச்சுன்னா தான் எனர்ஜி லெவல் இறங்கும் போது அது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற கொழுப்பை எரித்து அந்த எனர்ஜி இன்சஃபிஷியன்சியை வந்துட்டு கரெக்ட் பண்ணும். ஸோ கொழுப்பு ஒரு நேச்சுரலான ஒரு விடயம், அவ்வளோதான். இதில் வந்துட்டு அந்த கொழுப்பு இந்த கொழுப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சி இவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் தானே ஒழிய வேற ஒன்றுமே இல்லை. நான் கேட்குறேன், உத்தரப்பிரதேசத்தில் தான் இவங்களுடைய ஆட்சி இருக்குது. மாட்டினுடைய கருவிலேயே காளை மாட்டு சினையை வந்துட்டு இவங்க அழிக்கிறாங்களே, பசுமாட்டு சினையை மட்டும் வளர்க்குறாங்களே, இதை விட ஒரு பாவச்செயல் உண்டா? அப்புறம் வெளிநாட்டுல இருந்து செமனை வாங்கி மாட்டை வந்துட்டு கருவுற செய்கிறாங்களே, இது வந்துட்டு இது யார் செய்கிறது? மோடி வந்துட்டு தான் நடக்குது. ஹோல்ஸ்டர் அப்படின்ற ஒரு இது தமிழ்நாடு இம்போர்ட் பண்ணுது செமனை. அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்சி, அதுதானே வச்சு நாட்டு பசு மாட்டு நாட்டு மாட்டு இனத்தையே அழிக்கிறதுக்காக பண்றீங்க. இதை பத்தி அந்த பாஜகரனாவது ஏதாவது பேசுறான்னா கேட்குறேன். ஏண்டா மாடு புனிதம், கோமாதா குலமாதா, காளையும் புனிதம், சிவன் முன்னாடி உட்காந்துட்டு இருக்குது, எல்லாம் வேதிக் டீட்டிஸ். இன்னும் சொல்ல போனா இது ரெண்டும் வேதத்துல சொல்லப்பட்டிருப்பவை. நீங்க என்னைக்காச்சும் இதை காப்பாத்துறது, அதனுடைய ஓன் பியூரிட்டியில காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? நீங்களா போறோம், நீங்க ஜல்லிக்கட்டுக்கு, நாங்க தான் போராடணும். ஜல்லிக்கட்டு நாட்டு மாடு, நாட்டு மாட்டு என்னது அடிச்சுன்னா ஜல்லிக்கட்டே கிடையாது. அது ஓங்கி ஒரு அடி அடிச்சுன்னா அது பாட்டுக்கு போக போகுது. மற்ற மாட்டினும் என் மாட்டினுடைய பசு மாட்டை தொட்டுப்பாரு, சிலிர்க்கும் அதனுடைய உடம்பு, அப்படியாப்பட்டது. அதுதான் தாய்ப்பாலுக்கு இணையா நாங்கள் அதை வச்சு வளர்க்குறோம், அப்படி பண்றோம். இதை காப்பாத்துறதுக்கு எந்த ஆர்எஸ்எஸ் காரனோ யாரோ வரானோ பாருங்க, வரவே மாட்டான். அப்ப அந்த இடத்துல அவங்க செய்யறாங்களே, மாட்டை மாட்டினுடைய இதை அழிக்கிறாங்களே, இந்த மாதிரி இதை இம்போர்ட் பண்றாங்களே, இங்கேருந்து மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் ஆகுது, கண்டுக்கவே மாட்டாங்க. கொழுப்பு சேர்ந்துருச்சுன்னு உடனே உடனே பிரச்சனை பண்றாங்க. ஃபார்ச்சுனேட்லி இது வரைக்கும் மோடி இது வரைக்கும் அதிகம் பேசலை, அது வரைக்கும் it is குட்னு நான் நினைக்கிறேன்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.